வெயிலுக்கு அவங்க இது வரைக்கும் ஹீட் வேவ்ஸ்க்கான என்றைக்குமே வார்னிங் கொடுத்தது கிடையாது. முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க மழைக்காக கொடுப்பாங்க, புயலுக்காக கொடுப்பாங்க. ஆனால் இப்போ ஐஎம்டி என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வானிலை துறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹீட் வேவ்ஸ் அதிகமாக இருக்கும், அதனால் அதுக்கு ஜாக்கிரதையாக இருங்க, வெளியே போகாதீங்க அப்படின்னு அவங்க அறிவுறுத்துறாங்க. மலையோர பகுதியில் இப்போ நீலகிரி, கொடைக்கானல் பகுதிகளெல்லாம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்துட்டாலும் அது வந்து ஹீட் வேவ். இப்போ நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வந்துருச்சு. மரணத்தில் இருந்து சாதாரண மயக்கம் காய்ச்சல் உண்டாக்குவதற்கான வரைக்கான எல்லா விதமான பாதிப்புகளையும் இந்த ஹீட் வேவ்ஸ் உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு எதிர்காலத்தில் நம்ம கூடிய சீக்கிரம் நாம் சந்திக்க நேரலாம். நாற்பத்தி அஞ்சுக்கு மேலே, ஏன்னா இப்போ வட இந்தியாவில் ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் அங்கே வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த நம்ம தமிழகத்திலும் இப்படியான சூழல் எதிர்காலத்தில் வருவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளுமே இருக்குது. அடுத்த வருஷமும் இது கண்டினியூ ஆகலாம், அதுக்கு அடுத்த வருஷமும் கண்டினியூ ஆகலாம். போக போக இன்னும் ஹீட் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கே ஒழிய அது ரெடியூஸ் ஆகிறதுக்கான எந்த விதமான அறிகுறியுமே நம்மகிட்ட தென்படலை. ஏன்னா எமிஷன் நம்ம வந்து குறைக்கலை.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பூவுலகின் நண்பர்களின் வெற்றிச்செல்வன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
வெயிலோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, டெய்லியும் ஒவ்வொரு நாளுமே கூடிகிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு காரணம் என்ன? அது இல்லாமல் காலநிலை மாற்றத்திற்கு மா மாற்றம் எப்படி வந்து மாறுபடுது?
இயல்பாக வந்து நமக்கு இது வந்து வெயில் காலம் தான், சம்மர் தான் இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு சித்திரை மாதம் அப்படிங்கிறது இளவேனில் முதுவேனில் அப்படின்னு நம்ம பகுத்தாய்வு செய்து வச்சுருக்கோம். ஸோ அப்போ குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமாக நமக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த பீரியட் அப்படிங்கிறது சம்மர் பீரியட் தான், ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிற ஒரு பதிவு இருக்குது. இதோட இயல்பாக இந்த வருடம் அப்படிங்கிறது எல்னினோ வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லானினா எல்லினா அப்படின்னு ஒரு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு வெதர் பேட்டர்ன் சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக நம்மளுடைய ட்ராபிக்கல் ரீஜனில் இருக்குங்களா, சவுத் ஈஸ்ட் ஏஷியா சார்ந்திருக்கக்கூடிய அந்த அந்த பகுதிகளில், கடலோர பகுதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு வெதர் பேட்டர்ன் இது வந்து எல்னினோ வருடமாக இருந்தால் அதிகப்படியான ஹீட் வேவ்ஸை வந்து அது வந்து கொண்டு வரும், சூடான காற்றுகளை கொண்டு வரும். அதுவே லானினாவாக இருந்தால் குளிர்காற்றுகளை கொண்டு வரும். இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வருடத்துக்குள்ளாக சில வருடங்கள் இப்படி மாறும், சில வருடங்கள் இப்படி மாறும். அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு மாற்றம். அது வருடந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு நிலைப்பாடுகளில் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வருடம் எல்னினோ வருடம். எல்னினோ அப்படிங்கிறது அதிகப்படியான ஹீட்டை கொண்டு வரும். ஸோ அதன் காரணமாக இந்த வெயில் வந்து ரொம்ப நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இயற்கையாக இது வெயில் காலம், இந்த எல்னினோ வருடமாக இருக்குது, அப்போ வெயில் அதிகமாக இருக்குது. இதோடு கூடுதலாக காலநிலை மாற்றம் இந்த பிரச்சனை இன்னும் அதிகரிக்குது.
அது இன்னும் இந்த அந்த ஹீட்டை இன்னும் இன்டியூஸ் பண்ணுது. ஸோ இப்போ குளோபல் வார்மிங் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பூமியை சூடாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ செயற்கையாக மனித சமூகம் வெளியேற்றக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு காரணமாக பூமி சுற்றி அது ஒரு படலமாக தேங்கி நிற்கிறது. அந்த படலம் அதிகப்படியான ஹீட்டை உள்ள ட்ராப் பண்ணுது. சூரிய கதிர்கள் பூமியில் பட்டு எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே போகாமல் இது ட்ராப் பண்ணக்கூடிய வேலையை வந்து செய்யுது. அப்போ பூமி வந்து சூடாகி கொண்டிருக்கிறது, அதனோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம குளோபல் வார்மிங் சொல்கிறோம். ஸோ இந்த குளோபல் வார்மிங் பார்த்தீங்கன்னா ரீஜனல் லெவல் லோக்கலாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆம்பியன் டெம்பரேச்சர்லையும் அதிகப்படுத்துகின்ற வேலை செய்யுது. அப்போ சென்னையோட ஆம்பியன் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு தான் இருந்துச்சு, இப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தேழுக்கு வந்துருச்சு சராசரியாக நம்ம அப்படின்னு. அப்போ அந்த ஆம்பியன் டெம்பரேச்சருக்கு சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது ரீஜனல் லெவலில் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ என்னென்னா இயல்பாக இருக்கக்கூடிய நமக்கு இந்த கோடை காலம் அப்படிங்கிறது அதிகப்படியான வெப்பம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக மாறுவதற்கு காலநிலை மாற்றம் ஒரு முக்கிய பங்காற்றி வருகிறது. ஸோ அந்த ஆபத்திலிருந்து இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
வெயிலோட நிலை வந்து வெயில் விளைவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அப்படி பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்? அந்த பாதிப்பை வந்து வராமல் இருக்கணும்னா என்னென்ன வழிகள் நம்ம பண்ணணும்?
அதாவது என்னென்னா சாதாரண வெயில் அப்படிங்கிறது நம்மளை என்ன செய்யணும்னா பெருசாக ஒன்றும் செய்யாது. ஏன்னா நம்ம இந்த வெயிலோட வாழை நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஏன்னா ட்ராபிக்கல் ரீஜன் எப்பவுமே வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி தான். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய தோலின் நிறம் ஏன் கருப்பாக இருக்குது, அதுக்கு காரணம் முக்கியமான ஒரு ஹார்மோன் அதில் வந்து இருக்குது, மெலாட்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் அப்படிங்கிறது நமக்கு வந்து சூரிய கதிர்களில் வந்து அதிகப்படியான பாதிப்பு உள்ளாக்காமல் தடுப்பதற்கான ஒரு வேலையை செய்யுது. ஒயிட் ஸ்கின் இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஏன்னா அந்த அந்த ஹார்மோனோட டெஃபிஷியன்சி அது இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வெயில் இல்லாத பிரதேசத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்தளவுக்கு அடாப்ட் ஆகிருக்கோம். அப்போ இந்த சூழலுக்கு ஏற்ப அளவுக்கு நம்மளுடைய பாடி வந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நம்ம பாடிக்கு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. சராசரியாக நீங்கள் நம்ம வந்து கொரோனா காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி டெம்பரேச்சர் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு தான் நீங்கள் வெளியே வரலாமா வேண்டாமான்னு முடிவு செஞ்சாங்க. ஸோ ஆவரேஜ் டெம்பரேச்சர் நமக்கு சராசரியாக வரும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டி செவன் அப்படிங்கிறது ஒரு பாடி ஹியூமன் பீயிங்கோடைய ஆவரேஜ் டெம்பரேச்சர். அந்த நைன்டி சிக்ஸ் ஃபேரன் ஹீட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகி அது நூறு நூற்றி ஒன்று அப்படின்னு போனாலும் பிரச்சனை. நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு வந்துருச்சுன்னா மரணம் சம்பவித்து விடுவாங்க. அவ்வளோ அந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனாலும் நமக்கு வந்து பிரச்சனை, அது குறைந்தாலும் பிரச்சனை. அப்போ பாடியோட டெம்பரேச்சர் பேலன்ஸாக இருக்கணும். இந்த பாடியோட டெம்பரேச்சர் எப்போ பேலன்ஸாக இருக்குன்னா அவுட்டர் டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பேலன்ஸாக இருக்கும். அவுட்டர் டெம்பரேச்சர் அப்படின்னு சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் பொறுத்த வரைக்கும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னா உங்கள் பாடி அதோட அடாப்ட் ஆகாது, பிரச்சனை. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டில் வந்துட்டு கிச்சனில் வேலை செய்கிறீங்க, அடுப்பு பக்கத்தில் போய் நம்மளால் வேலை செய்ய முடியுதா? கொஞ்சம் ஒரு இடை இடைவெளி விட்டு தானே வரணும். அப்போ ஹீட்டை உங்களால் எவ்வளோ பேர் பண்ணிக்க முடியணும், ஒரு பேரபிள் ஹீட் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப நீங்கள் நெருங்கவும் முடியாது, ரொம்ப தொலைவும் இல்லாமல் ஒரு சம. அப்போ இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம உடம்பு வேலை செய்யுது. நமக்கு அதிகப்படியான ஹீட் இருக்குன்னா ஒன்று என்ன பண்ணுது, வெப்பம் அதிகம் என்ன பண்ணுது, நம்ம வேர்வை சுரப்பி வேலை செய்யுது, உடனே வந்து தண்ணியை உள்ளேருந்து வெளியேற்றுது, அது பாடியை கூல் பண்ணுது, நம்ம பாடி வந்து கூலிங் மெக்கானிசமாக செயல்படுது, பேலன்ஸ் ஆகிறோம், ரைட்டுங்களா? இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ஹீட் அப்படிங்கிறது நம்ம உடல்நிலையை பாதிப்பு உள்ளாக்கும். வெளியே டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆச்சு, காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருந்தும் ஹியூமிடிட்டி லெவலும் இன்க்ரீஸாக இருக்குது, டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு வேர்க்காது. அப்போ வேர்க்காது அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, நமக்கு வந்து இதயனுடைய செயல்பாடு, மூளையினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது பாதிப்புள்ளாகும். என்டையர் பாடியினுடைய மெட்டபாலிசமே கொலாப்ஸ் ஆகும், மரணம் மரணம் நிகழும். ஸோ அப்படியான மரணங்களை தான் இப்போ நம்ம சமீப காலத்தில் வந்து பார்க்குறோம்.
இப்போ நேற்று கூட ஒரு கட்டிட தொழிலாளி வந்து உயிரிழந்திருக்காரு.
இறந்திருக்கிறார்.
அது இது இதுதான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், ஹீட் ஸ்ட்ரோக் தான் வந்து நமக்கு வந்து காரணம். அப்போ அதனால தான் ஐஎம்டிஏ வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு ஹீட் வேவ்ஸ் அலர்ட் கொடுக்குறாங்க. முன்னாடி வந்து வெயில் நமக்கு வந்து வெயிலுக்கு அவங்க இது வரைக்கும் ஹீட் வேவ்ஸ்க்கான என்றைக்குமே வார்னிங் கொடுத்தது கிடையாது. முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க மழைக்காக கொடுப்பாங்க, புயலுக்காக கொடுப்பாங்க. ஆனால் இப்போ ஐஎம்டிஏ என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வானிலை துறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹீட் வேவ்ஸ் அதிகமாக இருக்கும், அதனால் அதுக்கு ஜாக்கிரதையாக இருங்க, வெளியே போங்க, வெளியே போகாதீங்க அப்படின்னு அவங்க அறிவுறுத்துறாங்க. இந்த பகுதியில் போகலாம், ராஜ ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்னு கொடுக்குறாங்க. இது எப்படி அவங்க டிசைட் பண்ணுறாங்கன்னா, சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்போ சென்னை போன்ற நகரங்கள்லாம் அதெல்லாம் பிளெயின் ரீஜன்ஸு, கோஸ்டல் ரீஜன்ஸ் அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் முப்பத்தி ஏழுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னாலே ஹீட் வேவ்ஸ் சொல்கிறாங்க. அதுவே சாதாரண நிலப்பகுதி சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் வந்துட்டு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகுது அப்படின்னா அது வந்து ஹீட் வேவ்ஸ் சொல்கிறாங்க. மலையோர பகுதியில் இப்போ நீலகிரி, கொடைக்கானல் பகுதியிலலாம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்துட்டாலும் அது வந்து ஹீட் வேவ். இப்போ நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வந்துருச்சு, இருபத்தொம்போது முப்பது வந்து தொடர்றதுக்கான ஒரு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது இந்த நிலைமையை ஹீட் வேவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த நிலைமை அப்படிங்கிறது நம்ம பாடியோட அடாப்டபிலிட்டிக்கு, நம்மளுடைய இயல்பு தன்மையை நமக்கு பிரச்சனைக்குள்ளாகும். அதனால் இது காரணம் சார்ந்திருக்க ஒரு பல்வேறு விதமான பிரச்சனைகள் உண்டாக்கலாம். வயதானவர்களுக்கு அதிக பிரச்சனையாகும். இந்த ஹீட் வேவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தரப்பினருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகளை உண்டாகும். பெண்களுக்கான பாதிப்பு வேறு மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கான பாதிப்பு, பெரியவர்களுக்கான பாதிப்பு அப்படிங்கிறது. ஸோ அதுலேயுமே வந்து இந்த தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப வெக்கையாக இருக்குது, நைட்டு உங்களால் தூங்க முடியல அப்படின்னு ரொம்ப அனத்துது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் வந்துடும். அது இரவு நேரங்களில் இந்த பாதிப்புங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இதை இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கும். அப்போ என்னென்னா, வருடத்திற்கு எவ்வளோ நாள் இந்த மாதிரி இதனோட எக்ஸ்போஷரை நீங்கள் இதில் எதிர்கொள்ள போகிறீங்க, எவ்வளோ மணி நேரம் எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகளை உண்டாக்கும். மரணத்தில் இருந்து சாதாரண மயக்கம், காய்ச்சல் உண்டாக்குவதற்கான வரைக்கான எல்லா விதமான பாதிப்புகளையும் இந்த ஹீட் வேவ்ஸ் உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போது சமீ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு முன்னாள் வானிலை ஆய்வாளர் வந்து ரமணன் வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதை விட இது வந்து அதிகமான வெயில் இல்லை, அப்போது இது வந்து குறைவான வெயில் தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆனால் ஊட்டியோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ ரெண்டு மடங்கு அதிகமாக வெயில் இருக்குது. இது எப்படி பார்க்குறது?
இல்லை, அவர் ரமணன் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அதிகப்படியான ஹீட் வேவ்ஸை முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இது நாங்கள் பார்த்துருக்கோம். டூ தௌசண்ட் த்ரீயை வந்து அவர் மென்ஷன் பண்ணுறார். டூ தௌசண்ட் த்ரீல ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வந்துட்டு மீனம்பாக்கத்தில் ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறார். அதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கடந்த பத்து பதினைந்து இருபது ஆண்டுகளுக்குள்ளாக தான் இந்த அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது நம்ம வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்பமாச்சும் ஒரு வாட்டி பார்த்துருக்கோம். ஆனால் என்னென்னா, கட் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளில் தொடர்ச்சியாக இந்த வார்மஸ்ட் இயர்னு பார்க்குறோம், வார்மஸ்ட் மார்ச்னு பார்க்குறோம், வார்மஸ்ட் ஜூன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு இந்த இதனுடைய தொடர்பு இருக்கு இல்லைங்களா? ஒரு ஹீட் வேவ்ஸ் வந்த வருடத்திற்கும் அடுத்த ஹீட் வேவ்ஸ் வந்ததுக்குமான ஒரு தொடர்பு இருக்குல்ல. அது எலினோ வருடமாக இருக்குதுங்கிறது ஒரு இது, அதோட அது சார்ந்து அந்த ஹீட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தொடர்கதை ஆகிட்டு இருக்குங்களா. அப்போ அந்த ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்களா. இது காலநிலை மாற்றத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஏன்னா இந்திய கடல் அப்படிங்கிறது இருக்குங்களா, நம்மளுடைய மெரின் டெம்பரேச்சர் அதுவுமே அதிக ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கு. அது குறித்தான ஒரு ஸ்டடியுமே வந்திருக்கு. நம்ம இந்திய பெருங்கடல் அதிகப்படியான உஷ்ணமாகி கொண்டிருக்கு. ஸோ ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இனிமேல் வருடந்தோறும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருடத்திற்கு இரநூத்தி ஐம்பது நாட்கள் நமக்கு வந்து ஹீட் வேவ்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பதினேழு டிஸ்ட்ரிக்டில் நம்ம வந்து இப்போ ஹீட் வேவ்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாற்றம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து காலநிலை மாற்றத்தினால் நிகழக்கூடிய நிகழ்வு. இது ஒரு தொடர்கதையாக தான் இருக்கும். அப்போ அவர் ரமணன் அவர்கள் குறிப்பிடுவது என்பதுனா, முன்னாடி இப்போ அதாவது இதுதான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஃபார்மாக இல்லை இருக்குன்னு ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரியில் இருக்குங்கிறார். ஆனால் இன்னுமே எதிர்காலத்தில் அது பிரேக் செய்யப்படலாம். இந்த நாற்பத்தஞ்சு எதிர்காலத்தில் நம்ம கூடிய சீக்கிரமே நாம் சந்திக்கிற நாற்பத்தி அஞ்சுக்கு மேலே. ஏன்னா இப்போ வட இந்தியாவில் ஆல்ரெடி நாற்பத்தஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் அங்கே வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த நம்ம தமிழகத்திலும் இப்படியான சூழல் எதிர்காலத்தில் வருவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளுமே இருக்குது. ஸோ அந்த ஒரு சீக்வன்சியோட அதை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் குறிப்பிட்டது போல் இப்போ நீலகிரியில் வந்துட்டு டபுள் the amount அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அப்போ என்டையர் ரீ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ரீஜனில் வந்து அதிகப்படியான பாதிப்பு இருக்குது. மத்திய பகுதி திருச்சிராப்பள்ளி இது சார்ந்திருக்கக்கூடிய பகுதியில் அது அதே போல் வந்துட்டு வட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருத்தணி, அதுக்கப்புறம் வந்துட்டு வேலூர் போன்ற பகுதிகள், இந்த இடங்களெல்லாம் வந்து அதிகமான ஹீட்ஸ் ஸ்ட்ரோக் இருக்குல்ல. ரெண்டு இடம் தான் வந்து ரொம்ப ஓரளவுக்கு சராசரியாக இருக்கக்கூடிய பாதிப்பு இல்லாத பகுதியாக சொல்றது வந்து நமக்கு நீலகிரியும் நமக்கு கொடைக்கானலும் இதை சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பகுதி தான் சொல்கிறாங்க. இதை தவிர்த்து தமிழகத்தில் கூட ஏறத்தாழ எல்லா பகுதியிலுமே நமக்கு வந்துட்டு அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிற நிகழ்த்தான என்ன பிரச்சனை அப்படின்னா, இது இந்த வருஷத்தோட தான் இருக்கா, அடுத்த வருஷம் எதுவும் மாறிடும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம போக முடியாது. அடுத்த வருஷமும் இது கண்டினியூ ஆகலாம், அதுக்கு அடுத்த வருஷமும் கண்டினியூ ஆகலாம். போக போக இன்னும் ஹீட் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏனென்றால் இதுக்கு பின்னாடி காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது ரெடியூஸ் ஆகிறதுக்கான எந்த விதமான ஒரு அறிகுறியுமே நமக்கு வந்து இல்லை.
குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கே ஒழிய அது ரெடியூஸ் ஆகிறதுக்கான எந்த விதமான அறிகுறியுமே நம்மகிட்ட தென்படலை. ஏன்னா எமிஷன் நம்ம வந்து குறைக்கல. ஸோ அது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அப்போ குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது ரீஜனலாக இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
இப்போ வந்து வெயிலோட தாக்கம் வந்து காலநிலை மாற்றம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் ரமணன் குறிப்பிடும்போது என்ன அப்படின்னா, இது வந்து இயற்கையான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர் வந்து ஒரு ஆய்வில் இருக்கார், ஆய்வு பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாங்க. பட் பூவுலக பூவுலக நண்பர்கள் வந்து எந்த ஆய்வை மேற்கொண்டு இப்படியான ஒரு நிகழ்வுகள் தான் நடக்குது அப்படின்னு நீங்கள் எப்படி அதை வந்து சொல்கிறீங்க?
இல்லை, அவர் வந்துட்டு கிளைமேட் சேஞ்சுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு அப்படி எங்கே பதிவு செஞ்ச மாதிரி. ஏன்னா கடந்த மழைக்காலம் குறித்தான அந்த ஒரு விவாதத்தில் கூட வந்துட்டு எதிர்காலம் எங் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிற கருத்தை தான் பதிவு செஞ்சார். அந்த கருத்தோடு தான் நாங்களும் வந்து உடன்படுறோம். ஸோ வந்து என்னென்னா இது கிளைமேட் சேஞ்ச் இன்டியூஸ்டு இருக்கட்டும், அதிகம் இன்னும் எதிர்காலம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னே பேட்டி கொடுத்தார். ஏன்னா இவர் நம்ம பாலச்சந்திரன் கூட இப்போ ப்ரெசென்ட் ஐஎம்டிஏனுடைய டேரக்டர் சதர்ன் ரீஜனுக்கான அவருமே கூட வந்து இனிமேல் மழை உங்களுக்கு இப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்மளோட நியூ நார்மல்ஸி ஆக போகுது. அடுத்து இந்த வெதர் இந்த மாதிரி இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் வெறும் இந்த இப்போ இருக்கிற வெதர் பேட்டர்ன்ஸ் ரீஜன் லெவல் இதை வச்சுட்டே நம்ம வந்து இது புரிந்து கொள்ள முடியாது. இது இதுக்கு பின்னாடி என்ன ஒரு காரணிகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத இன்டியூஸ் பண்ணி அதன் மூலமாக தான் நம்ம வந்து அதன் அந்த புரிதலின் அடிப்படையில் இருந்தால் பூலிங் நண்பர்கள் சார்பாக நாம் எல்லா கருத்துக்களையுமே வந்து முன்வைக்கிறோம். நாம் எந்த ஆய்வுகளின் அடிப்படையிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள் இருக்காங்க. இப்போ டபிள்யூஎம்ஓ இருக்காங்க, வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை. அதற்கு பின்பாக ஐபிசிசி இருக்காங்க, Inter Government Panel on Climate Change, ஐக்கிய நாடுகள் சபை கீழாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆய்வறிக்கை. அப்புறம் வெதர் ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு ஒரு இருக்கும், ஒரு வெப்சைட் நடத்தியிருக்காங்க. அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னால் காலநிலை மாற்றம் இது காரணியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான பேப்பர், சயின்டிஃபிக் பேப்பர்ஸ் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இப்படியான தரவுகளின் அடிப்படையிலிருந்து, ஆய்வுகளின் அடிப்படையிலிருந்து நம்ம கருத்துக்களை சொல்லலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்ஸ் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டடி ஒன்று இருக்குது, the impact of climate change in Indian region அப்படின்னு ஒரு ஸ்டடி வந்து வெளியிட்டிருக்காங்க, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் climate action plan, Chennai climate action plan ஒரு ஸ்டடி இருக்குது, வல்னபிலிட்டி அசஸ்மெண்ட் ஸ்டடி அப்படிங்கிறது, இப்படிலாம் ஸ்டடி. இந்த ஸ்டடீஸ் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, காலநிலை மாற்றத்தின் காரணமாக இந்தியாவில் என்ன பாதிப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாதிப்பு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஹீட் வேவ்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு முக்கியமான ஸ்டடி என்னென்னா, மெக்கன்ஸ்லி இன்ஸ்டியூட்டுடைய ஒரு ஸ்டடி, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வறிக்கை. அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு பின்பாக இந்தியாவில் வெயில் அப்படிங்கிறது எத்தகைய தன்மைகள் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாழ முடியாத அளவுக்கு வெயிலினோட கொடுமை அதிகமாக இருக்கும், அன்லிவபிள் கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டடி பேப்பரை பேஸ் பண்ணி வேர்ல்டு பேங்க் வந்து ஒரு உலக வங்கி வந்துட்டு அவங்க ஒரு ஆய்வறிக்கை தராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் இனிமேல் ஏசி இல்லாமல் யாராலும் வாழ முடியாது, அதனால் ஏசி பிஸ்னஸ் அதிகமாக போகுது, கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர்ஸ் வந்து அதில் பிஸ்னஸ் இருக்குது, அதனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படியான தரவுகள் அடிப்படையில் தான் இப்போ ஆய்வு ரீதியாக இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் இருந்தால் பூவுலகு நண்பர்கள் சார்பாக நாம் இது குறித்தான விஷயங்களை வந்து பொதுவெளிக்கு வைக்கிறோம்.
இந்த வெயிலோட தாக்கம் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, மற்ற நாடுகள்லையுமே இதோட தாக்கங்கள் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ரெகுலராக அதை நியூஸ் பார்க்க தான் செய்கிறோம். ஆனால் இந்தியாவில் வந்து இது ரொம்ப பின்தங்கி இருக்கிற மாதிரியும் அரசு வந்து இதில் கவனமே செலுத்தாத மாதிரியும் நமக்கு தெரியுது. இது ஏன் அப்படிங்கிற கேள்வி வந்து
இல்லை, காலநிலை பா பாதிப்பு வந்து எல்லா பிராந்தியங்கள்லேருந்து தான் எல்லா நாடுகள்லேருந்து தான் எதிர்கொண்டு இருக்காங்க. இப்போ நாம் இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரேசிலில் பயங்கர வெள்ளம் இருக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி துபாயில் மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை வந்து பார்த்துருக்கோம். வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் பயங்கரமான ஹீட் வேவ்ஸ் இருக்குது. சைனாவில் பாதிப்பு இல்லை. அப்போ உலகெங்கிலுமே காலநிலை மாற்றத்தின் காரணமாக பல்வேறு சிக்கல்களை வந்து அந்தந்த பிராந்தியங்களில் எதிர்கொண்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அதுக்கான ஆக்ஷன் எப்படி இனிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னு அதனுடைய ரெஸ்பான்ஸ், கவர்மெண்ட்டோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. ஏறத்தாழ எல்லா நாடுகளும் மோசமாக தான் இருக்குது. அது இந்தியாவில் மட்டும் மோசமாக இல்லை, எல்லா நாடுகளுமே மோசமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா காலநிலை மாற்றம் இந்த அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிறது இருபது இருபத்தைந்து வருடங்களாக சொல்லிட்டு இருக்காங்க, அறிவியலாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அரசுகள் அது செவி கொடுத்து கேட்கல, போதுமான ஆக்ஷன்ஸை இனிஷியேட் பண்ணலை, போதுமான ஸ்டெப்ஸை இனிஷியேட் பண்ணலை. நைன்டீன் நைன்டி டூவில் நமக்கு ஃபஸ்ட்டு கிளைமேட் கன்வென்ஷன் வந்துருச்சு, இந்தியா உட்பட எல்லா நாடுகளுமே அதில் கையெழுத்திட்டாங்க. ரெண்டாவது ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாரிஸ் அக்ரிமெண்ட். ஸோ இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒப்பந்தங்கள்லாம் நாம் வந்து கையெழுத்திட்டும் கூட காலநிலை பாதிப்புகளை குறைப்பதற்கான நடவடிக்கை நாம் மேற்கொள்ளலை. அதனுடைய பாதிப்புகளை இப்போ எல்லாருமே சந்திச்சுட்டு வர்றாங்க. இப்போ நம்ம ஊரில் ஹீட் எப்படி சொல்கிறீங்க, யூரோப்பியன் யூனியனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் டூமில் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் மட்டும் பதினாறாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. ஹீட் ரிலேட்டட் சார்ந்து இருக்கக்கூடிய டிசீஸ் அது சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக முப்பதாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. அப்படி இருக்கு. அப்போ யூரோப்பிய நாடுகளில் அந்த பிரச்சனை எதிர்கொண்டிருப்பாங்க. இன்னும் இதில் என்ன சிக்கல்னா, யூரோப்பியம் அப்படிங்கிறது என்டையர் யூரோப் வந்து பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசம் இல்லைங்களா, அதனால குளிர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் தான் அங்கே இருக்குது. யூகேல வந்து அங்கே இருக்கக்கூடிய ரன்வே வந்து அப்படியே உருகி தாரா ஓடுது. ஏன் அப்படின்னா அவங்களோட கட்டுமானங்கள் எல்லாமே அது குளிர் பிரதேசம், அது சார்ந்து இருக்கக்கூடிய கட்டுமானங்கள். அவங்க வீடுகள்ல அவங்க ஹீட்டர் தான் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏர் கண்டிஷனர் கிடையாது. அப்போ இந்த மாறி வருகிற சூழலை எதிர்கொள்வது அவங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அப்போ அந்த அரசுகளுக்குமே அது பிரச்சனையாக இருக்குது. இந்தியாவில் என்ன ஒரு மிக இன்னொரு பெரிய சிக்கல் என்றால், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அட்லீஸ்ட் வந்துட்டு கிளைமேட் சேஞ்சை ஏற்றுக்கொள்கிறாங்க. அது ஆமாம் இது பிரச்சனையாக இருக்குது, இதுக்கான மாற்றங்கள் வேணும், அவங்க ஒரு ஆக்ஷன் பிளான் பண்ணுறாங்க. என்டையர் யூரோப்பியன் யூனியன் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளே நெட் கார்பன் ஜீரோக்கு நாங்கள் வந்து போவோம் அப்படின்னு ஆக்ஷன் இனிஷியேட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய கோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுக்குறாங்க, ஆமாம் இதெல்லாம் மனித உரிமை மீறல், இதெல்லாம் செயல்படணும்னு. ஆனால் இங்கே நம்ம பிரதமர் என்ன பேசுகிறார், climate has not change, we have change அப்படிங்கிறார். அப்போ இங்கே வந்து நம்மளுடைய பியூரோக்ரஸியாக இருக்கட்டும், நம்ம லெஜிஸ்லேட்டிவ்லாக இதோட புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது குறித்தான ஆக்ஷன் பிளான்ஸ்லாம் இருக்குது. இப்போ தான் சில மிஷன்ஸ் அப்படின்னு கொண்டு வர கொஞ்சம் ஒரு ஒரு செயல்பாடுகள் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய அரசனுடைய புரிதல், கொள்கை வகுப்பு இதில் மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து பின்தங்கி இருக்கும். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய வந்து பிரச்சனை. அப்போது இயல்பாக இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசனுடைய கொள்கைகள், செயல் திட்டங்கள் அப்படிங்கிறது போதுமானதாக இல்லை. அது உண்மையிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு சவால் தான். ஏன் அப்படின்னா காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது எல்லாரையும் ஒரே மாதிரி வந்து கொள்ளாது. யார் வசதி வாய்ப்பு இருக்கார்களோ அவர்களுக்கான ஆபத்து அப்படிங்கிறதுங்கிறது கம்மியாகவும், வசதி வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு ஆபத்து அதிகமாக. இப்போ ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு கொத்து வேலை செஞ்சவர் தானே முதல்ல சாகிறாரு. வீட்டுக்குள்ளே ஏசியில் இருக்கிறவங்களுக்கான பிரச்சனைங்கிறது கம்மியாக தானே இருக்குது. அப்போ அன்றாடம் பிழைப்புக்காக வேற வழியே இல்லை, வெயிலிருந்து வேலை செய்யக்கூடிய உடல் உழைப்பாளி மக்கள் தான் முதல் ஆபத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து பிரச்சனையாக இருக்குது. அப்போ அவர்களை பாதுகாக்க வந்து என்ன திட்டங்கள் அரசிடம் இருக்குது, என்ன கொள்கைகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் அப்படியான பார்வையே நம்மகிட்ட வந்து கிடையாது. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மரம் நடுவோம், தண்ணி பந்தல் வைப்போம். இதை தாண்டி அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸை வந்து நம்ம வந்து குறைக்கணும், அதை மாற்றி அமைக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பை வந்து நம்ம உறுதி செய்யணும், அவங்களுக்கு வந்து சப்சிடிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கு இல்லைங்களா? அந்த நோக்கம் அப்படிங்கிறது அரசினுடைய செயல்பாடுகளில் வந்துட்டு இல்லை. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் இந்த செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்ப மோசமாகத்தான் இருக்குது.
இப்போ மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சுருப்பீங்க, இந்த வெயிலின் தாக்கத்தினால ஏதாவது கோரிக்கை வச்சுருப்பீங்க. அப்படி ஏதாவது கோரிக்கை வச்சு அதை அமல்படுத்தியிருக்காங்களா, இல்லை நீங்கள் கோரிக்கை வச்சதை அவங்க எப்படி வந்து எடுத்துக்கிறாங்க?
மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஹீட் மிட்டிகேஷனுக்கான நிறைய நடவடிக்கை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பிளானிங் கமிஷன் வந்து ஹீட் மிட்டிகேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத ஒரு ஒரு ரிப்போர்ட்டை வந்து முதல்வர்கிட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க கரெக்டாக அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஸோ அதில் வந்து ஒரு ஆக்ஷன் பிளான்ஸை இனிஷியேட் பண்ணணும். நாம் அதில் முக்கியமான வைத்த கோரிக்கை என்ன, கிக் ஒர்க்கர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி இதில் வேலை செய்யக்கூடிய இந்த தொழிலாளர்களுக்காக இவங்களுடைய வேலை நேரத்தை வந்து பாதுகாப்பதற்கான, இவர்களுடைய அந்த வேலை நேர பணிகளை வந்து குறைப்பதற்கு, அந்த ஆபத்தில்லா சூழ்நிலை வேலை செய்வதற்கான இந்த ஆக்குபேஷனல் ஹசார்டஸ் சொல்லுவோம். ஸோ அதுக்கான ப்ரொடெக்டிவ் மெக்கானிசத்தை எவால்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி அன்ஆர்கனைஸ் செக்டர்ஸில் இருக்கக்கூடிய அன்ஸ்கில் லேபர்ஸாக இருக்கக்கூடிய இவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அதற்கான முன்னெடுப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து நம்ம வச்சிருக்கோம். இப்போ ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த ஆக்ஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நம்ம நெடுநாளாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது என்னன்னா, இன்னும் ஹீட் வேவ்ஸை நம்ம டிசாஸ்டர்னு டிக்ளேர் பண்ணலை. நம்மளுடைய நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி, நம்ம நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, தேசிய பேரிடருக்கான சட்டம். அந்த சட்டத்தின் படி பார்த்தீங்கன்னா இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஹீட் வேவ்ஸை வந்து ஒரு நம்ம டிசாஸ்டர்னு வரையறை செய்யவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ அது வரையறை செய்யப்பட வேண்டும். அப்போ இந்த மாதிரி ஹீட் வேவ்ஸ்னோட பாதிப்புகளுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கான முன்னெடுக்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அது ஒன்றிய அரசாங்கம் செய்ய வேண்டும். ரெண்டாவது, ஐஎம்டிஏ ஹீட் வேவ்ஸ் அப்படிங்கிற எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹீட் வேவ்ஸ் அப்படின்னா அது எப்படி டிஃபைன் பண்ணுறாங்கன்னா வெறும் சர்ஃபேஸ் டெம்பரேச்சரை மட்டும் வச்சு எடுக்கிறது இல்லை. இந்த ரூம் டெம்பரேச்சரை மட்டும் அவங்க எடுத்துக்கல, இங்கே ஹியூமிடிட்டி லெவல் எவ்வளோ இருக்குது, ரேடியேஷன் லெவல் எவ்வளோ இருக்குது, மற்ற பயோ டைவர்சிட்டி லெவலுங்கிறது என்னவா இருக்குது, அந்த பயோடைவர்சிட்டி லாஸ் அப்படிங்கிறது என்னவா இருக்குது, எந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் அதிகப்படியான கான்கிரீட் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஹீட் இன்னும் வேகமாக கொள்ளும். அர்பன் ஹீட்டிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. சென்னையில் இப்போ நமக்கு அதான் வந்து பிரச்சனை. ஒரு ஆய்வு வந்து பண்ணாங்க மும்பையில் வந்து தாராவாய் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புறநகர் மும்பையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது இதை இங்கே இந்த தாராவாய் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்குது இதை விட.
ஏன் அப்படின்னா அவங்க வீடு கட்டியிருக்கிறதே அப்படி இப்படி ஜிக்ஸாக்காக கட்டியிருக்கிறது, அங்கே டெனமெண்ட்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. அப்போ வெயில் உள்ள அதிகமாக ட்ராப் ஆகுது. இது வந்து அர்பன் ஹீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் அந்த பிரச்சனை இருக்குது. நம்மளுடைய பெரும்பான்மையான கட்டுமானங்கள் வந்து ஓப்பன் ஸ்பேஸே இல்லாமல் இருக்கிறது. அப்போ அதிகமான ஹீட் வந்து ட்ராப் ஆகுது. அப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா? உங்களுக்கு வந்து வார்னிங் எப்படி கொடுக்குறாங்க, கடலோர பகுதியில் அதிக ஹியூமிடிட்டி இருக்கும், சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது, அப்போ உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும், நமக்கு அந்த மாதிரி இருக்கணும். அப்படி கொடுக்குறதுல வெறும் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் தான் எடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ சென்னையில் இப்போ ஆவரேஜ் டெம்பரேச்சர் இந்த ரூம் டெம்பரேச்சர் முப்பத்தி நாலு நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த ரூம் டெம்பரேச்சர். ஆனால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எனக்கு வேர்க்குது இல்லையா? அப்போ இந்த முப்பத்தி நாலில் எனக்கு வந்து வேர்க்காது. ஆனால் ஆக்சுவலாக நான் என்ன இங்கே எவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறேன்னா அது வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த அளவுக்கு இது வெக்கையாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஹியூமிடிட்டி லெவல் அதிகமாக இருக்குது. அப்போ ஹியூமிடிட்டி லெவல் அதிகமாக இருக்கின்ற போதும் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் போதும் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இதையெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நீங்கள் ஹீட் வேவ்ஸ்ன்னு டிஃபைன் பண்ணணும். இந்த பார்வை ஐஎம்டிஏட்ட இல்லை. ஸோ ஐஎம்டிஏட்ட நமக்கு எப்படி மழை ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது எனிதிங் அபவுட் மேலே இருபது சென்டிமீட்டருக்கு மேலே போனாலே எல்லாம் ஹெவி ரெயின்ஃபால் தான். அது இருபதாக இருந்தாலும் சரி தொண்ணூறாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த டெஃபினேஷன்ஸே நம்ம மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அடிப்படையாக இதெல்லாம் ஏர்லி வார்னிங் சிஸ்டம். ஏன்னா ஐஎம்டி தான் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க. நமக்கு மக்களுக்கான முன்னெச்சரிக்கை கொடுக்க வேண்டிய அதிகாரம் பொறுப்பு அவங்ககிட்ட தான் இருக்குது. அவர்களுடைய டெஃபினேஷனே தப்பாக இருந்துச்சுன்னா நமக்கு அடிப்படையாக பிரச்சனை இல்லைங்களா? ஸோ அது மாற்றி அமைக்க வேண்டும். அப்போ அதிலிருந்து ஆரம்பித்து அடுத்தபடியாக நம்ம வல்னரபிலிட்டி அசஸ்மெண்ட் நம்ம செய்யணும். எந்த ரீஜனில் அதிகமாக ஹீட் வேவ்ஸ்னால எது பாதிப்பு உள்ளாவாங்க அப்படிங்கிற இருப்போம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கிளைமேட் ஸ்டுடியோ ஆய்வு செய்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறது இருக்காங்க. இன்னும் அதில் நம்ம லோக்கலைஸாக வந்து நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. எந்த ரீஜனில் அதிகமாக ஹீட் வேவ்ஸோட பாதிப்பு இருக்கும் என்பதை கண்டறிந்து அதற்கேற்ற அளவுக்கு பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இந்த கோரிக்கைகளுமே நாம் வந்து ஒன்றிய மாநில அரசாங்கத்தில் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் முன்னெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.